கள்ளர் மேல்நிலைப்பள்ளி வெள்ளநாயக்கன்பட்டி.
இன்றைக்கு கள்ளநாடு அறக்கட்டளை சார்பாக
அரசு கள்ளர் மேல்நிலைப்பள்ளி விளாம்பட்டி 100% தேர்ச்சி பெற்றமைக்காக விருது வழங்கப்படுகிறது.
கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளில் படித்து சாதனை புரிந்த மாணவர்களுக்கும் அந்த கல்வி நிறுவனங்களுக்கும் விருது வழங்குகிற ஒரு நிகழ்வு.
அரசு கள்ளர் மேல்நிலைப்பள்ளி விளாம்பட்டி. விளாம்பட்டி ஆசிரியர் பெருமக்கள் அல்லது மாணவ மாணவிகள் பள்ளிக்கான விருதை பெற்றுக் கொள்ளவும்.
அதற்கு என்னை அழைத்திருந்தாங்க பாரதிய ஜனதா கட்சி சார்பாக. பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளோட, குறிப்பாக மருதுபாண்டியர் சங்கத்தை சார்ந்த கண்ணன், ரவிராஜன், எங்க பிஜேபி கேண்டிடேட் தீபன், இன்பராணி, இவங்கெல்லாம் வந்து அந்த விழாவை சிறப்பித்து மாணவர்களுக்கு பரிசு அளித்து விட்டு நாங்கள் செல்கிறோம்.
விளாம்பட்டி அரசு கள்ளர் மேல்நிலைப்பள்ளி விளாம்பட்டி.
இதுதான் உங்க ஊருக்கு வந்தவருடைய நோக்கம். அப்புறம் கேள்வி இருந்தால் நீ கேட்கலாம்.
அரசு கள்ளர் மேல்நிலைப்பள்ளி வளனம்பட்டி.
அரசு கள்ளர் விடுதிகளை வந்துட்டு இந்த ஆட்சியில வந்துட்டு
திண்டுக்கல் மாவட்டம் அரசு கள்ளர் மேல்நிலைப்பள்ளி வளனம்பட்டி 100% 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றமைக்காக ஆசிரியர் பெருமக்கள் அல்லது மாணவ
சமூக நீதி விடுதி. அது போக நிறைய பள்ளிகளை வந்து மூடியிருக்காங்க.
அதை கள்ளர் சீரமைப்பு அரசு பள்ளியா மாத்திர சொல்றேன்.
மாணவிகள் வந்து விருதினை பெற்றுக் கொள்ளவும்.
பெருங்காமநல்லூர்ல 1920ல மிகப்பெரிய ஒரு துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்தது.
வல்லனம்பட்டி அரசு கள்ளர் மேல்நிலைப்பள்ளி 12ஆம் வகுப்பு 100% தேர்ச்சி பெற்றமைக்கு பள்ளிக்கான விருதினை பெற்றுக் கொள்ளவும்.
குற்றப்பழங்குடியினர், குற்றப்பரம்பினர் என்று சொல்லப்பட்டதை ஒரு தாக்குதலை பிரிட்டிஷ் ஆட்சி இந்த பகுதி மக்கள் மீது, குறிப்பாக பிரமலை கள்ளர் சமூகம் மீது நடத்திய தாக்குதலை எதிர்த்து ஆங்கில ஆட்சிக்கு எதிராக நடந்த போராட்டம். அது மிகப்பெரிய துப்பாக்கி சூடு சம்பவம். இரண்டாம் ஜாலியன் வாலாபாக் என்று வரலாற்றை சொல்லப்படுகிற அளவு தாக்கமுள்ள ஒரு நிகழ்ச்சி அது. அப்போ வந்து லண்டன்ல இங்கிலாந்தினுடைய பாராளுமன்றம் அளவுக்கு இது மிகப்பெரிய பேசு பொருளாக மாறிச்சு. அந்த கொலை சம்பவம் உலகத்தின் மனசாட்சியை உலுக்கிய ஒரு படுகொலை அது. அதற்கு அப்புறம் தான் இந்த பகுதி மக்களுடைய வளர்ச்சிக்காக கள்ளர் ரெக்ளமேஷன் ஸ்கூல்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சது, கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள். இன்னைக்கு அதெல்லாம் வந்து அவர்களுக்கு விடுதிகள், அந்த சமூகத்திற்கென்று கல்வி நிறுவனங்கள், இதெல்லாம் வந்து 105 வருஷங்கள் ஆச்சு. ஜார்ஜ் மன்னர் தான் 1933ல இதெல்லாம் திறந்து வச்சாருன்னு வரலாறு பதிவு செய்திருக்கிறது. ஆனால் நாம் என்ன சொல்கிறோம், இந்த கள்ளர் சமுதாயம், பிரமலை கள்ளர் சமுதாயம் குற்றப்பரம்பினர், கிரிமினல் டிரைப்ஸ் என்று அறிவிக்கப்பட்டது நீதி கட்சி ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் போதுதான்.
அடுத்தபடியாக 12ஆம் வகுப்பில் மதுரை மாவட்டம் 100% தேர்ச்சி பெற்ற பள்ளியில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு விருது வழங்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து அந்த பள்ளியில் இருந்து வரக்கூடிய மாணவ மாணவிகள் வந்து விருதினை பெற்றுக் கொள்ளலாம்.
இவர்கள் கொடுமைப்படுத்தப்படும் போது காவல்துறையில தினசரி வந்து கைவிலங்கு பூட்டப்பட்டு அங்கே அவர்கள் ரிமாண்ட் செய்யப்பட்ட போது, இவர்கள் வெளியூருக்கு போகணும்னா கூட பாஸ் வாங்கிட்டு தான் போகணும், எங்கேயும் நடமாடக்கூட கூடாது என்று மிகப்பெரிய கொடுமை எல்லாம் இச்சமூகத்திற்கு விளைவிக்கப்பட்ட போது ஆட்சியில் இருந்த கட்சி நீதி கட்சி.
வடக்கம்பட்டி, மதுரை மாவட்டம் வடக்கம்பட்டி
1921ல இருந்து 37 வரைக்கும் தமிழ்நாட்டில் 16 வருஷம் காங்கிரஸ் தேர்தலில் போட்டியிடாத காரணத்தினால நீதி கட்சி தான் ஆட்சி. இன்னைக்கு சமூக நீதி இவ்வளவு பேசுறாங்களே, நீதி கட்சியின் வாரிசுகள் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமைப்படுகிறோம்னு ஐயா ஸ்டாலின் சொல்றாரு. அவர் இன்னைக்கு விளக்கம் சொல்லுவாரா இதுக்கெல்லாம்?
விருதினை வழங்கி சிறப்பிக்க டாக்டர் டி.வி.
இன்னைக்கு உசிலம்பட்டியில இந்த சாதனை புரிந்த மாணவர்கள் நிகழ்ச்சி நடக்கிற இதே நேரத்துல தான் நம்ம அக்கா கனிமொழி அக்கா உசிலம்பட்டியில தான் இருக்காங்க.
கதிரவன் எக்ஸ்எம்எல்ஏ அகில இந்திய மாவட்ட தேசிய துணைத் தலைவர் மற்றும் மாநில பொதுச் செயலாளர் மேடைக்கு அழைக்கின்றோம்.
இதே அவங்க பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா பேர்ல இருக்கிற கல்லூரியில தான் நிகழ்ச்சி நடக்குது, போயிருக்காங்க. அவங்க சொல்லுவாங்களா அதுக்கு?
எந்த முகத்தை வச்சுக்கிட்டு திமுக நாங்க நீதி கட்சி வாரிசுன்னு சொல்றாங்க? இத்தனை லட்சம் மக்களுக்கு இவர்கள் செய்த துரோகத்திற்கு என்ன பரிகாரம்? இவங்க செஞ்ச அநீதிக்கு என்ன பரிகாரம்?
மதுரை மாவட்டம் 12ஆம் வகுப்பு 100% தேர்ச்சி பெற்ற பள்ளிக்கான விருதுகளை வடக்கம்பட்டி தலைமை ஆசிரியர் பெற்றுக் கொள்வார்.
ஐயா பசும்பொன் தேவர் மாத்திரம் இல்லைன்னா இந்த குற்ற பரம்பரை என்பதை எடுத்து விட முடிஞ்சிருக்காது. மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தி நாடு முழுக்க தலைவர்களை சந்தித்து அதற்கென்று சட்ட போராட்டம், அரசியல் போராட்டம்லாம் நடத்தி 47ல முதல் ஆட்சி, சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்த முதல் ஆட்சியில அது எடுக்கப்பட்டது.
திரு டாக்டர் டி கதிரவன் அவர்கள் வழங்குவார். மற்றும் பள்ளி முதல் 3 இடம் பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் பள்ளியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கும் விருது வழங்கி கௌரவிக்கப்படும்.
அப்போ ஓமந்தூரார் ஓ.பி. ராமசாமி ரெட்டியார் அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். அவரும் ஐயா தேவர் அவர்களும் மிக நெருங்கிய விடுதலை போராட்ட சகாக்கள் என்பதனால அது சாத்தியமாச்சு.
பள்ளிக்கான விருது வழங்கப்படுகிறது. முதல் மதிப்பெண் எம் தீபிகா.
ஆனால் நீதி கட்சி என்ன செஞ்சது?
எம்
அது செய்ததெல்லாம் மக்களுக்கு செஞ்ச துரோகம் தான்.
தீபிகா.
அதனால அவங்க இன்னைக்கு உசிலம்பட்டிக்கு வர்றாங்க.
இரண்டாம் இடம் கே நிவாசினி.
திருப்பரங்குன்றத்துல கார்த்திகை தீபத்தூணு நீதிமன்ற தீர்ப்பு இருக்கு, அதை ஏற்றணும்னு.
கே நிவாசினி. மூன்றாவது இடம் ஜே நதியா. கே நதியா.
ஒரு 2 லிட்டர் நெய் ஒரு தீப்பெட்டி இருக்கோல முடிகிற விஷயத்த திமுக உலகமெல்லாம் மிகப்பெரிய செய்தியாக மாத்திருக்காங்க.
முதல் 3 இடம் பிடித்த மாணவ மாணவிகள் அடுத்தபடியாக 3 வகுப்பு பள்ளி வந்து தயார் நிலையில் இருக்கிறார்.
அங்க இந்துக்கும் முஸ்லீமுக்கும் பிரச்சனையே இல்லாத இடத்துல உலகமெல்லாம் இன்னைக்கு என்ன செய்தியை சொல்லியிருக்கு திமுக?
எம் தீபிகா இரண்டாம் இடம் கே நிவாசினி, மூன்றாம் இடம் ஜே நதியா.
இது அங்க இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் பிரச்சனை இருக்கு. தீபத்தூண்ல போய் தீபம் ஏத்துறத எந்த இஸ்லாமியர் அப்ஜெக்ட் பண்ணா?
இரண்டு மாணவ மாணவிகளுக்கும் விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. மற்ற மாணவ மாணவிகள் பள்ளியை சேர்ந்த மற்ற மாணவ மாணவிகளுக்கும் விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
எந்த நீதிமன்றம் அப்ஜெக்ட் பண்ணுச்சு? அது தீபத்தூண் இல்ல, சர்வே தூணு. இன்னைக்கு கனிமொழி அக்கா தான் அதை முத முதல்ல சொன்னாங்க, அது சர்வே தூணுன்னு. இன்னைக்கு கனிமொழி அக்கா உசிலம்பேட்டில தான் இருக்காங்க. அந்த அக்காவுக்கு நான் ஊடகம் மூலமா கேட்கிறேன், இன்னைக்கு அது சர்வே தூணுன்னா வழக்கு இத்தனை வருஷம் நடந்துட்டு இருக்குல்ல, இத்தனை மாசம் நீதிமன்றத்துல, அந்த வழக்குல அரசாங்கம் கொடுத்த HRNC கொடுத்த அபிடவிட் அது சர்வே தூண்னு குறிப்பிட்டிருக்கீங்களா? அது தீபத்தூணு இல்லைன்னு குறிப்பிட்டிருக்கீங்களா? இல்லையே. வாய்க்கு வந்ததை பேசுறது, வசதிக்கு ஏத்த மாதிரி பேசுறது, பொய்யா பேசுறது, சாதுரியமா பேசுகிறேன்னு சொல்லி திரும்ப திரும்ப பொய் சொல்றது, இந்துக்களுக்கு அநீதி விளைவிக்கிறது. திமுக செய்வதெல்லாம் இந்துக்களுக்கு துரோகம், இந்துக்களுக்கான அநீதி, இந்துக்களுக்கு செய்யற வஞ்சகம். இந்துக்களை சொந்த மண்ணில் தமிழ்நாட்டுல இரண்டாம் தர குடிமக்களாக நடத்துகிற பணியை தான் திமுக செய்கிறது. இதற்கு அரசியல் ரீதியாக வரக்கூடிய 2026 தேர்தலில் திமுக மிகப்பெரிய விலை கொடுப்பாங்க.
நேற்று போராட்டம்.
யாரு சார் போராடல? ஆசிரியர் போராடுறாங்க, செவிலியர்கள் போராடுறாங்க, அரசு ஊழியர்கள் போராடுறாங்க, காவல்துறை மாத்திரம் போராடவில்லை. அவங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. காவல்துறையுமே குமுறிக்கிட்டு இருக்காங்க, உள்ள குமுறல். எல்லாரும் போராடுறாங்க, எல்லாரும் ஏமாத்துது இந்த கட்சி, எல்லாரும் ஏமாத்துறது திமுக ஆட்சி.
அபிநயா முதல் மதிப்பெண் அபிநயா, இரண்டாவது மதிப்பெண் மஞ்சமாதா, மூன்றாவது மதிப்பெண் சி முத்துப்பேச்சி.
தூய்மை பணியாளர் போராடலையா? தூய்மை பணியாளர் ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்கள், அவங்களுக்காக தான் நான் அரசியல் நடத்துறேன்னு சொன்ன திருமாவளவனே அவங்களுக்காக அரசியல் பண்ணவில்லையே, அவங்க கோரிக்கைக்காக பேசவில்லையே, அதை வென்றெடுக்கலையே அவரு. எல்லாத்தையும் ஏமாத்துகிற ஒரு கட்சி இருக்குன்னா திமுக. எல்லாத்தையும் ஏமாத்துற ஒரு மாடலுக்கு பேரு திராவிட மாடல். இது மக்கள் பாடம் போட்டுவாங்க.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.